தற்போதைய அண்மை தகவலாக பார்ப்பது, திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இதில் சில தீர்மானங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. மாநில உரிமைகளை மதிக்காமல் அனைத்து வகையிலும் தமிழ்நாட்டை வஞ்சித்து வரும் ஒன்றிய பாஜக அரசுக்கு திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் கண்டனமானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரயில் திட்டங்களிலும் நிதி ஒதுக்கீட்டிலும் தமிழ்நாட்டை தொடர்ந்து புறக்கணிக்கும் ஒன்றிய பாஜக அரசின் வஞ்சகத்திற்கு கண்டனம் என்று இந்த கூட்டத்தில் தீர்மானமானது எடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய அண்மை தகவலாக பார்ப்பது, மாநில உரிமைகளை மதிக்காமல் அனைத்து வகையிலும் தமிழ்நாட்டை வஞ்சித்து வரும் ஒன்றிய பாஜக அரசுக்கு திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் கண்டனமானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் நேரில் தலையிட்டு கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களை அனுமதிக்க வேண்டும் என்றும் திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் தீர்மானமானது தற்போது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்க்கிறோம். திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டமானது தற்போது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இதில் சில தீர்மானங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் மாநில உரிமைகளை மதிக்காமல் அனைத்து வகையிலும் தமிழ்நாட்டை வஞ்சித்து வரும் ஒன்றிய பாஜக அரசுக்கு திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் கண்டனமானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரயில் திட்டங்களிலும் நிதி ஒதுக்கீட்டிலும் தமிழ்நாட்டை தொடர்ந்து புறக்கணிக்கும் ஒன்றிய பாஜக அரசின் வஞ்சகத்திற்கு கண்டனம் என அந்த கூட்டத்தில் தீர்மானமானது எடுக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் நேரில் தலையிட்டு கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களை அனுமதிக்க வேண்டும் என்றும் திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் தீர்மானமானது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. கோவை மதுரை விமான நிலைய விரிவாக்கம், மதுரை பன்னாட்டு விமான நிலைய திட்டம் ஆகியவற்றிற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்றும் அந்த தீர்மானத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கலைஞர் பல்கலைக்கழக சட்ட முன்வடிவிற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிக்கவும், ஆளுநருக்கு கால நிர்ணயம் செய்யவும் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புவோம் என்று அந்த தீர்மானத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. செறிவூட்டப்பட்ட அரிசி அளிக்கும் திட்டத்தில் விவசாயிகளை பாதுகாத்திட ஒன்றிய அரசுக்கு முதலமைச்சர் MK Stalin வைத்த கோரிக்கையை உடனடியாக ஏற்றிடுக என்றும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. நெல் கொள்முதல் ஈரப்பதத்தை 17% இருந்து 22% ஒன்றிய அரசு உயர்த்திட வேண்டும் என்றும் திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் தீர்மானமானது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. கல்வியில் காவிக் கொள்கையை திணிக்கும் பேயாட்டத்தை நிறுத்தி 3548.22 கோடி கல்வி நிதியை ஒன்றிய அரசு உடனே விடுவித்திட வேண்டும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்க்கிறோம். ஒன்றிய பாஜக அரசின் 4 தொழிலாளர் சட்ட தொகுப்புகளால் தொழிலாளர்களின் உரிமை பாதிக்கப்படக்கூடாது என்றும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்க்கிறோம்.